மீனராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பு மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க, தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே மீனராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டு போகிறார் அப்படின்னா நீங்கள் கூட்டு போகிறார் பார்த்தீங்களா, அவரு பக்கம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த தரப்பு நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. இதனால தான் உங்களுக்கு நிறைய கஷ்ட துன்பங்களும் பெரும்பாலும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மீனராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து மீனராசிக்காரனுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏப்ரல் 26ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால இது உங்கள் வாழ்க்கை நிலையவே மாற்றப்போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா இதை நம்ம சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம். அதாவது மீனராசியான உங்கள் ராசியில தான் வந்து இந்த 5 கிரகங்களும் ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் வந்து கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு மார்ச் 29ஆம் தேதியே வந்துட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், ராகு கேது பகவான், சுக்கிர பகவான் இவங்க நான்கும் சேர்ந்து கிரகங்களும் பார்த்தீங்கன்னா உங்கள் மீனராசியில தான் வந்து சஞ்சாரம் பண்ணுறதுனால இது வந்து ஜோதிடத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது. என்னதான் மீனராசிக்காரங்க கடந்த 2.5 வருடமாகவே பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்ட துன்பங்களை அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஐயோ சனி பெயர்ச்சி ஆரம்பிச்சிருச்சு, மீனராசிக்காரங்க மறுபடியும் கஷ்டம் தான் படணும் அப்படி இப்படி நிறைய பேர் ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. இந்த ஒரு 6 மாத காலம் தான் உங்களுக்கு சனி பகவான் பார்த்தீங்கன்னா கும்பத்திலிருந்து மீனத்தில் இருப்பார், மறுபடியும் திருப்பி கும்பத்துக்கே போயிடுவார். இந்த ஒரு 6 மாத காலகட்டம் அப்படிங்கிறது இது எப்படி பாதுகாப்பாக இருக்கணுமா, எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு குழப்பத்திலே மீனராசிக்காரங்க இருப்பீங்க. ஆனால் நீங்கள் கவனமாகவும் இருக்க வேண்டும். ஆனால் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்கிறதுனால உங்களுக்கு என்னதான் நிறைய ஆபத்துகள் எல்லாமே வந்தாலுமே கூட குரு பெயர்ச்சி மூலமாக அது முற்றிலும் தடைபட்டு போயிடும். இதனால எந்த ஒரு பாதிப்புமே உங்களுக்கு கிடையாது. இந்த 5 கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்க போகுது. ஏன்னா மீனராசிக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு வருட கிரகங்கள் மூலமாக சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, 5 கிரகங்களுடைய பலன்கள் இது அனைத்துமே கிடைக்கிறதுனால இந்த 12 ராசியிலுமே நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை பெறக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க மீனராசிக்காரங்க தான். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு மீனராசிக்காரங்க நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் உங்களை தானாகவே தேடி வந்திருக்கும். மீனராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது.
எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு உங்கள் கூட இருக்க நபர் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, பண்ணுறதா பண்ணிக்கிங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் மீனராசிக்காரங்க. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க நம்பி இருக்கவே மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் மீனராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருக்குதா இல்லையோ கடைசி கடன் வாங்கியாவது தான தர்மம் பண்ணுறவங்க தான் மீனராசிக்காரங்க. தான தர்மம் பண்ணிட்டு மற்ற ராசிக்காரங்க மாதிரி நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி காட்டுற பழக்கம் என்றைக்குமே இவங்களுக்கு கிடையாது. சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நேரடியாகவே இருக்குது. இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழியில் வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மே 14ஆம் தேதி குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு போய் வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. அதை கிடைக்கிற சம்பளத்துக்கு 10,000 சம்பளத்துக்கோ 5,000 சம்பளத்துக்கோ போயிட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அந்த அரசாங்க வேலைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இல்லை ஒரு பிரைவேட் ஜாப்போ பேங்க் ஜாப்போ ஐடி ஜாப்போ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க தான் போகுது. ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு வரக்கூடிய நாட்களில் உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது சுத்தமாகவே இருக்காது. ஏன்னா மீனராசிக்காரங்க பயப்படுறது பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நடக்கக்கூடிய அந்த ராகு கேது பெயர்ச்சி நினச்சி தான். ஏன்னா சனி பகவான் வந்து நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவார்னு தெரியாது, அதை கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் வரக்கூடிய நாட்களில் இவங்க இரண்டு பேருமே சேர்ந்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை மட்டும் தரப்போகிறாங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். மீனராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு தடைப்பட்டே தான் போயிட்டு இருந்திருக்கும். உங்கள் வாழ்க்கையில் திருமண பாக்கியம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பான விஷயமாகவே பார்க்கப்பட்டிருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு 5 கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால, குரு பகவானுடைய ஆசி இருக்கிறதுனால நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு தானாகவே தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்த மீனராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. அதாவது இரண்டாவது திருமணம் பண்ணும்போது இந்த சமூகம் நம்மளை ஏதாவது தப்பாக சொல்லிடுவாங்களா, இல்லை சொந்தக்காரங்க தப்பாக நினச்சிருவாங்களா, கூட இருக்கிறவங்க ஏதாவது சொல்லிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு பயத்தோடையே நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம்.
நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய மீனராசிக்காரங்களுக்கு நாங்களும் போகாத கோயிலில் சாமி, பார்க்காத ஹாஸ்பிட்டலில், பண்ணாத ட்ரீட்மெண்ட்டில் எங்களுக்கு மேரேஜ் ஆகி 4 வருஷம் ஆகுது, 5 வருஷம் ஆகுது, 8 வருஷம் ஆகுதுன்னு தான் சொல்லிட்டு இருக்கீங்க. எங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து கவலைப்பட்டிருக்கீங்க. வரக்கூடிய நாட்களில் குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி இருக்கிறதுனால நீங்கள் வாழ்க்கையில் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் உங்களுக்கு குரு பகவான் நிச்சயம் பெற்று தருவார். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் அனைவரும் வந்து ஒன்றாகவே இணைந்து வாழ்வீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமாக தோல்வியை சந்தித்த ராசி அப்படின்னா அது மீனராசிக்காரங்க தான். ஏன்னா நிறைய கஷ்ட துன்பங்களை அனுபவிச்சிருப்பாங்க. இதில் ஏறு சாப்பாட்டுக்கே வழியில் சாமி, இதெல்லாம் எங்கே சாமி போய் லவ் பண்ணுறது அப்படின்னு தான் நிறைய மீனராசிக்காரனுடைய புலம்பலாகவே இருக்குது. வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக நீங்கள் காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும் போது வீட்டில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி நின்று காதல் திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் மீனராசிக்காரனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அசுர வளர்ச்சியாக இருக்க போது உங்களுடைய சொந்தக்காரங்களும் உங்களுடைய நண்பர்களையும் பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. என்னடா நம்ம கூடயே இருந்தால் திடீர்னு கார் வாங்கிட்டான், பைக் வாங்கிட்டான், வீடு கட்டிட்டான், கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னு உங்கள் மீது வந்து நிறைய வன்மத்தை கேட்கக்கூடிய நண்பர்கள் தான் வந்து கூட எல்லாமே இருக்கிறதுனால கண்டிப்பாக இவர்கள் மூலமாக நல்ல ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது வரப்போகுது. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க. எதையுமே யார்ட்டையுமே நம்பி எதையுமே ஓப்பனாக ஷேர் பண்ணாதீங்க. அது குடும்பம் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், இல்லை தொழில் சார்ந்ததாக இருக்கட்டும், இல்லை பணம் சார்ந்ததாக இருக்கட்டும், எதையுமே வரக்கூடிய நாட்களில் யாரையுமே நம்பாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மட்டும் நம்புவது ரொம்ப ரொம்ப நல்லது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே விரைவில் கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வந்து வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி அனைத்தும் நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கணும்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் முழுவதும் மறைய போகுது. நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது 10 பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ, வரக்கூடிய நாட்களில் நீங்கள் பேச்சில் மட்டும் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த சனி பெயர்ச்சி நினச்சதான் மீனராசிக்காரங்க பெரும்பாலும் ஒரு பயத்தோடு இருப்பீங்க. ஏன்னா சனி பகவான் வந்து மார்ச் 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கும்பத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு வந்துட்டார். சரியாக ஒரு 6 மாதம் கழித்து மறுபடியும் ரிட்டன் திரும்பி கும்பத்துக்கே போயிடுவார். எப்படா போவார் அப்படின்னு நிறைய மீனராசிக்காரங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஏன்னா இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இதனுடைய தாக்கம் சனி பெயர்ச்சி மூலமாக இருக்காது. ஒரு குறிப்பிட்ட ஒரு சில ஜாதகக்காரர்களுக்கும் ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டுமே அந்த சனி பெயர்ச்சி மூலமாக ஒரு சில ஆபத்து வரலாமே தவிர இது வந்து காமனாக வந்து எல்லா மீனராசிக்காரங்களுமே இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது இருக்காது. முதல்ல மீனராசிக்காரங்க இதை கொஞ்சம் தெளிவுபடுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வர்றது காரணமே உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு மூன்றாவது நபர் உள்ளே வந்து தலையிடுறதுனால தான். முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த வாழ்க்கையில் இந்த மூன்றாவது நபர் மட்டும் தலையிடாம பார்த்துக்குங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. இதனால் வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் கைக்கு வந்தது தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது, எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு தடைகளோடையே சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அந்த தடைகள் அப்படிங்கிறது சுத்தமாகவே இருக்காது. உங்கள் வாழ்க்கையில் புதிதாக ஒரு நபர் வரப்போகிறார். அவர்கள் மூலமாக மீனராசிக்காரங்க கடந்த காலகட்டம் நிறைய கஷ்ட துன்பங்கள் எல்லாமே அனுபவிச்சிருப்பீங்க. அவர்கள் மூலமாக நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் புதிதாக வரப்போகுது. அது வந்து உங்கள் காதலியாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், இல்லை புதிதாக ஒரு சொந்தக்கார நபராக இருக்கட்டும், இல்லை குழந்தைகளாக இருக்கட்டும், இவர்கள் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். அது கண்டிப்பாக உங்களுக்கு மீனராசிக்காரர்களுக்கு இவர்கள் மூலமாகவே புதிதாக ஒரு நபர் வரப்போகிறார். அவர்கள் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது மீனராசிக்கு வரப்போகுது. மீனராசிக்காரங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கு மூலம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக வளமாக இருக்கும்.